வணக்கம் நண்பர்களே. ஜெயகாந்தன் அவர்களின் சிறுகதைகளில் ஒரு பிரமுகர் என்ற கதையினை இன்று நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். அது ஒரு கிராமத்து சாலை. அந்த சாலை ஓரமாக ஒரு பாழ் மண்டபம் ஒன்று இருக்கு. அந்த பாழ் மண்டபத்துக்கு பக்கத்தில் ஒரு வேலை மரம். அந்த வேலை மரத்தில் ஒரு காட்டுக்கொடி படர்ந்திருக்கு. அந்த காட்டுக்கொடி வயது முதிர்வின் காரணமாக கிட்டத்தட்ட மடியும் தருவாயில் இருக்கு. அந்த கொடியில ஒரு பழுப்பு நிறத்துல இலை ஒன்று இப்பையோ அப்பயோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு பூமி கிட்ட வரங்கேட்டு தொங்கிக்கிட்டு இருக்கு. அதுக்கு கீழே ஒரு மண் உருண்டை. அந்த மண் உருண்டைக்கு பக்கத்துல ஒரு எறும்பு புற்று. அந்த எறும்பு புற்றுக்குள்ள இருந்து ஒரு கட்டெரும்பு ஒன்று வெளியில வந்தது. அந்த வெளியில வந்த கட்டெரும்பு தன்னோட மீசைய வீரனை போர் வீரனை போல அப்படியே மீசையை முறுக்கி விட்டுக்கிட்டு மீசைய சீவிக்கிட்டு வெளியில வந்து உலகத்தை பார்க்குது. ச்சே, இந்த உலகத்தை பார்த்து எத்தனை நாள் ஆச்சு, பார்ப்போம் இந்த உலகத்தை அப்படின்ட்டு வெளியில வருது. வரும்போது எதிரில் ஒரு சிற்றெரும்பு, சின்ன எறும்பு ஒன்று வந்துக்கிட்டே இருக்கு. சிற்றெரும்பு அதை பார்த்து கேட்குது, என்னடா வயலே சௌக்கியமா அப்படின்னுது. அந்த சிற்றெரும்பு இதை பார்த்த உடனே பயந்துக்கிட்டு அது பாட்டுன்னு பின்வாங்கி வேற பக்கமாக ஓடிடுச்சு. அந்த பயம் இருக்கணும். அந்த பயம் இருக்கிற வரைக்கும் நீ உயிர் பொழைச்சிக்கூடா, போடா பொடி பயலே அப்படின்னு சொல்லிட்டு இந்த உலகத்தை பார்த்தது. என்னடா இது பெரிய மலை ஒன்று இங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தா மண் உருண்டை. அந்த மண் உருண்டையை ஒரு சுற்றி சுற்றி வந்து அது மேலே ஒரு போர் வீர மாதிரி அப்படி கம்பீரமாக. இதை ஜெயகாந்தன் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இந்த கடாயத்தை வச்சுக்கிட்டு பீமன் ஒரு வீரனா நிற்கிறான்ல, இந்த வீரன் மாதிரி அப்படி நின்று பார்க்குது மனுஷங்களை. இந்த மனுஷ பயலுங்களாம் ரொம்ப சோம்பேறி பசங்க, என்ன மாதிரி எறும்புகள் மாதிரி சுறுசுறுப்பா அப்படின்னு நக்கலா ஒரு கேள்வி கேட்டு பார்த்தா சந்தையிலேருந்து மனிதர்கள்லாம் வீட்டை நோக்கி போயிட்டே இருக்கிறாங்க. திடீர்னு இந்த எறும்பு அப்படி கர்ஜிக்கும் குரல்ல, என்னடா மனுஷ பசங்களா எப்படி சௌரியமா இருக்கிறீங்களா அப்படின்னு இருக்கு கேட்டுது. உடனே இந்த மனுஷங்களாம் தட தட தடன்னு ஓடுறாங்க. பார்த்தா என்னடா மனுஷ பயலுகளா இப்படி பயப்படுறீங்களே அப்படின்னு எறும்பு சொல்லுது. மழை மழை அப்படின்னு சொல்லிக்கிட்டு எல்லாம் ஓடி போய் அந்த பாழு மண்டபத்து பக்கத்துல போயிட்டு அது கீழே நின்றுட்டு, ஐயோ இந்த வெய்ய நாள்ல இப்படி மழை வந்துச்சே திடீர்னு அப்படின்னு ஒருத்தன் சொல்றாரு. இன்னொருத்தர் சொல்றாரு, கோடை மழைன்னா அப்படிதாங்க, திடீர்னு தான் வரும், வெத்தலை பாக்கு பத்திரிக்கை வச்சுட்டு இல்லாம வரும் அப்படிதான்றாரு. இப்போ எறும்பு சொல்லுது, ஏன்னா இந்த எறும்பு மழையில் நனையாம சேஃபா இருக்குது, அதனால இந்த எறும்பு சொல்லுது, டேய் வானம் இருட்டின்னு இருக்கிறதுன்றது வாஸ்தவம் தான்டா, அதுக்காக மழை அது இதுன்னு பேசுறீங்களே இதெல்லாம் ரொம்ப ஓவரா டேய் அப்படின்னு சொல்லுது.
அப்புறம் மழை விட்டோடனே எல்லாம் போகிறாங்க, வெளியில போக ஆரம்பிச்சிட்டாங்க. போக ஆரம்பிச்சதுக்கப்புறம் வெயில் உடனே கிளம்பிடுச்சு. வெயில் நாள் இல்லையா, கிளம்பிக்கிட்டு நீரெல்லாம் ஆவியாகி மேலே போய்கிட்டே இருக்கு. போயிட்டே இருக்கும்போது ஒருத்தர் சொல்றாரு, நாலு தூத்த தூரி இந்த மைய நாள்ல என்ன ஒரு புழுக்கத்தை கொண்டு வந்துடுச்சு பாடுறா இந்த மழை, ச்சே அப்படின்ட்டு போறாரு. இந்த மனுஷ பயலுங்களா நினைச்சு நான் என்ன பண்றதுன்னே அந்த எறும்புக்கு புரியல. அதுக்கு ஒரு யோசனை வந்தது திடீர்னு, இந்த உலகத்துல எறும்பு அதிகமா மனுஷன் அதிகமா? யோசிச்சு யோசிச்சு பார்த்துட்டு ச்சே ஒரு பதிலும் தெரியல, யார் அதிகமா இருந்தா என்ன இப்ப சோம்பேறி பசங்களாம் போறானுங்க பாரு, ஒண்ணுமே இல்லாததுக்கு மழை அது இதுன்னு பயந்து ஓடுறானுங்க, இவனுங்களை பத்திலாம் நம்ம யோசிக்கணுமா அப்படின்னு அந்த எறும்பு நினைக்குது. அந்த எறும்பு நினைச்சிக்கிட்டே இருக்கும்போது இந்த எறும்போட தலைக்கு மேல அந்த காட்டுக்கொடியினுடைய பழுத்த இழையில அங்கங்க சின்ன சின்னதா முத்து முத்தா இருந்த தண்ணியெல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு நீர் திவலையாகி அந்த நீர் திவலை வெயிட்டு தாங்காம அந்த பழுப்பு இலை கீழே உழுது. அது இலைக்கு முன்னாடி அந்த தண்ணி வந்து ஒரு சொட்டு எறும்பு தலையில உழுந்துச்சு. உழுந்ததுதான் அந்த எறும்பு, அவ்வளவுதான். ஐயோ பிரளயம் பிரளயம் பிரளயம்! இந்த மண் உருண்டை மேல வேற வந்து இலை உழுந்துதா, மண் உருண்டை உருள ஆரம்பிச்சிருச்சு, உடைய ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ பிரளயம் வந்துருச்சு, டேய் மனுஷ பசங்களா ஓடுங்கடா, ஓடி போய் பொழைச்சிங்கடா, ஓடுங்கடா, ஏன்டா பொறுமையா போறீங்க, இந்த உலகமே அழிய போதே, பிரளயம் வந்துடுச்சே, ஐயோ நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன், ஐயோ இந்த முட்டா மனுஷ பசங்களை நம்பி நினைச்சு நான் என்னடா பண்றது, ஒண்ணுமே இல்லாததுக்கு மழை வந்துருச்சு இடி வந்துருச்சுன்னு ஓடி போய் ஒதுங்குனீங்களே, இப்ப பிரளயமே வந்து போச்சேடா, நீ எப்படா உங்களை நீங்க காப்பாத்திக்க போறீங்க, பொறுமையா போய் இருக்கீங்களே முட்டா பசங்களா, நீங்க முட்டா பசங்கடா, சோம்பேறி பசங்கடா, அப்படி நான் எப்படா தப்பிக்கிறது, எப்படி போறது, பொந்துல போய் ஒளிஞ்சிக்கிறதா அப்படின்னு இந்த எறும்பு இந்த பேராபத்து வந்துட்டதா நினைச்சு போய் பொந்துலயே போய் இந்த கட்டெரும்பு மறுபடியும் போய் இந்த வீர ஆவேசமான ஒரு வீரம் போர் வீர கட்டெரும்பு பூந்துக்குச்சு. நண்பர்களே, இவ்வளவு நேரம் நம்ம கேட்டோமே, இது வெறும் கட்டெரும்பு கதை தானா? இல்ல, இப்ப நிகழ்ந்துகிட்டு இருக்கிற கதை தான். நாம என்னமோ வீர மாதிரி வெட்டி முறிச்ச மாதிரி நின்னுகிட்டு ஒரு தொலைக்காட்சியில ஒரு நாட்டையே ஒரு நாடு இன்னொரு நாடு குண்டு போட்டு அழிச்சிட்டு இருக்கு பாக்குறோம். அப்படிதான் இருக்கும், இப்படிதான் இருக்கும், ஏதோ ஒண்ணு பேசுறோம். ஆனா நம்ம வீட்டு பக்கத்துல ஒரு சின்னதா ஒரு சண்டை நடந்துட்டா பாருங்க, ஐயோ இம்மாம் பெரிய பிரச்சனை நடக்குதே, யாராவது வந்தீங்களா, பாத்தீங்களா, கேட்டீங்களா, போனீங்களா, நீதி இல்லையா, நியாயம் இல்லையா, தர்மம் இல்லையா, அது இல்லையா, இது இல்லையா, இப்படிலாம் நடந்துருச்சே இவ்வளவு பிரச்சனை. ஆக மொத்தம் ஜெயகாந்தன் இந்த கதையில என்ன சொல்ல வர்றாருன்னா, வடிவேலு சொன்ன அதே டைலாக் தான்.
உனக்கு வந்தா தக்காளி சட்னி, எனக்கு வந்தா அது ரத்தம். என்னது? எனக்கு வந்தாதான் ரத்தம், அடுத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி. இப்படிதான் ஒரு பிரமுகர் இல்லை, ஊர்ல இன்னைக்கு பல பிரமுகர்கள் ஆயிட்டாங்க. இவர் 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி, 50-60 ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுதும்போது ஒரு பிரமுகரை தான் இந்த கதையில் எழுதினாரு. ஆனா இன்னைக்கு ஊர்ல ஒரு பிரமுகர் இல்லைங்க, ஊறப்பட்ட பல பிரமுகரும் இப்படித்தான் நாம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம்.